கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் பயணித்த மகிழுந்தை இடைமறித்து அச்சுறுத்திய நிகழ்வில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு பகுதியில் கடந்த 25ஆம் தேதி இரவு இளம் பெண்கள் மகிழுந்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் சென்ற மகிழுந்தை 2 மகிழுந்துகளில் வந்த 8 இளைஞர்கள் சாலையில் இடைமறித்தனர். மேலும் இளம் பெண்களையும் அவருடன் வந்தவர்களையும் அச்சுறுத்தும் வகையில் அவர்களின் மகிழுந்தை நோக்கி ஓடி வந்து கதவை திறக்குமாறு கூறி மிரட்டினர். இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பெண்கள் அச்சத்தில் அலறி கூச்சலிட்டனர். மேலும் தங்கள் மகிழுந்தை பின்னால் எடுத்து தப்பிக்க முயன்றனர். அப்போது அந்த கும்பல் தங்கள் மகிழுந்துகளில் விரட்டி வந்தனர். தி.மு.க. கொடி கட்டப்பட்டிருந்த மகிழுந்தில் வந்த இளைஞர்கள் இளம் பெண்களை அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பான ஒளிப்பதிவு காட்சி சமூக வலைதளத்தில் நேற்று முன்தினம் வெளியானது. இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் 3 தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் கிழக்கு கடற்கரை சாலையில் காரை நிறுத்தி இளம் பெண்களை அச்சுறுத்திய நிகழ்வில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இளம் பெண்களை அச்சுறுத்த பயன்படுத்தப்பட்ட 2 மகிழுந்துகளையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட 6 பேரின் பெயர், புகைப்படம் உள்ளிட்ட விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.